கனிமொழிக்கு போட்டியாக மாப்பிள்ளை sabareesan. தென்மாவட்டத்தில் நடக்கும் குழப்பம் திமுகவுக்கு இடியாய் இறங்கிய செய்தி. சட்டமன்ற தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் தீவிரமாக கட்சிகள் வேலைகளை துரிதப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் திமுகவை பொறுத்தவரை முதல்வர் ஸ்டாலின் ஒரு பக்கம், துணை முதல்வர் Udhayanidhi ஒரு பக்கம் என தேர்தல் தொடர்பாக தொடர் சர்வேக்களை எடுத்து வரும் நிலையில் முதல்வரின் மருமகன் சபரீசனும் தனது பென் டீம் ஆட்கள் மூலம் சர்வேக்களை உடனுக்குடன் எடுத்து வருகிறார். இதனால் கனிமொழிக்கு சிக்கலை கொடுத்துள்ளார் sabareesan. திமுகவில் தென்மண்டல தேர்தல் பொறுப்பாளராக Kanimozhi MP சமீபத்தில் நியமிக்கப்பட்டார். அதையடுத்து தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் திமுகவிற்கு அவர் பரபரப்பாக தேர்தல் வேலை பார்த்து வருகிறார். டெல்லி அரசியலில் வெற்றி பெற்றவர் மாநில அரசியலில் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்விக்கு மத்தியில் Kanimozhi பரபரப்பாக சட்டமன்ற தேர்தலுக்காக வேலைகளை விறுவிறுப்பாக செய்து வருகிறார். இந்நிலையில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்கள் அடங்கிய தென்மண்டலத்தின் பொறுப்பாளராக இருக்கிறார் திமுக துணை பொதுச் செயலாளரான Kanimozhi. இந்த மாவட்டங்களில் யாரை நிறுத்தினால் சிரமப்படாமல் ஜெயிக்க முடியும் என்பது குறித்து தனிப்பட்ட முறையில் சர்வே டீமை களத்தில் இறக்கியிருக்கிறார் Kanimozhi. இந்த 4 தென் மாவட்டங்களிலும் உள்ள 22 தொகுதிகளிலும் சர்வே நடத்தப்பட்ட ஏற்கனவே வெற்றி பெற்றவர்களையே மீண்டும் நிறுத்தலாமா அல்லது ஆளை மாற்றலாமா, கடந்த முறை தோற்று போனவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளிக்கலாமா, புதிதாக தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பன உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் இந்த சர்வே நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த சர்வே முடிவுகள் விரைவில் திமுக தலைமைக்கு அனுப்ப இருந்த நிலையில் sabareesan உள்ளே வந்துள்ளதால் திமுகவினர் குழப்பமடைந்துள்ளனர். முதல்வரின் மருமகன் sabareesan தூத்துக்குடிக்கு வந்து அங்கிருக்கும் நிர்வாகிகளை தொடர்ச்சியாக சந்தித்து பேசி தேர்தல் கள நிலவரம் மற்றும் மக்கள் மத்தியில் கட்சி மற்றும் ஆட்சி மீதான செல்வாக்கு குறித்தெல்லாம் கேட்டிருக்கிறார். ஏற்கனவே இதே மாதிரியான கருத்துக்களை நிர்வாகிகளிடம் கேட்டு பெற்ற Kanimozhi தொடர்ச்சியாக கட்சிக்கான தேர்தல் பணிகளை செய்து வரும் நிலையில் அவருக்கு போட்டியாக அதே கட்சியில் உள்ள இன்னொருவர் வந்து நிர்வாகிகளிடம் கருத்து கேட்டறிவது திமுகவினருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனிமொழிக்கு என்று தனியாக 22 மாவட்டத்தை ஒதுக்கியிருந்தாலும் அவரது கை ஓங்கியிருந்த நிலையில் சபரீசனை வைத்து அதனை குறிவைத்துள்ளது திமுக தலைமை. காரணம், மாநில தேர்தலில் Kanimozhi பவர் அதிகரித்தால் கட்சியில் அவருக்கான இடம் அதிகரிக்கும் என்பதாலே இப்போது கொடுத்தது போல் கொடுத்து ஆஃப் செய்துள்ளனர் என்றே கூறப்படுகிறது. மறுபக்கம் திமுகவில் என்னதான் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை இருந்தாலும் sabareesan தலைமைதான் என்பதை இது காட்டுகிறது. sabareesan வந்துள்ளதால் தென் மாவட்ட திமுகவினர் கனிமொழியை நம்புவதா அல்லது சபரீசனை நம்புவதா என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கின்றனர்.